Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு அக்டோபர் மாசம் 6ஆம் தேதி புரட்டாசி மாசத்தோட ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாம சதுர்த்தி திதியும் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல நிலைவாசல்ல இப்ப நான் சொல்ல போற முடிச்ச நீங்க கட்டி வச்சாலே போதும், உங்க வீட்டுல எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு நிச்சயமா பணம் சேரும். உடனடியா அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நமக்கு இருக்கக்கூடியது புரட்டாசி மாசம். இந்த புரட்டாசி மாசமே புண்ணியங்களை அள்ளித்தரக்கூடிய மாசம்னு சொல்லலாம். அந்த வகையில புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுலயும் இப்ப நமக்கு இருக்கக்கூடியது நவராத்திரி நாட்கள். புரட்டாசி மாசம் பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த மாசம். நவராத்திரி நாட்கள் சக்தி தெய்வம், பெண் தெய்வங்களோட வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள். அது மட்டும் இல்லாம நாளைக்கு நமக்கு சதுர்த்தி திதி இருக்கு. இது வளர்பிறை சதுர்த்தி திதி. இந்த சதுர்த்தி திதி விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. இப்படி நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. முழுமுதற் கடவுளான விநாயகர் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியவர். அந்த வகையில பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி நமக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்கு சதுர்த்தி திதி இருக்கக்கூடிய நாள்ல நாம செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான வழிபாடு பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல நான் சொல்ல போற வழிபாடை சுத்தமா இருக்கிறவங்களும் செய்யலாம், பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரே பரிகாரத்தை சுத்தமா இருக்கிறவங்க எப்படி செய்யணுங்கிறதையும் மத்தவங்க எப்படி செய்யணுங்கிறதையும் இதே வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க இப்போ அந்த பரிகாரம் என்ன, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நாளைக்கு காலையில நேரத்துல நீங்க செய்யலாம். காலை நேரத்துல செய்ய போறீங்கன்னா காலையில 6 மணிக்கு மேல 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. அதே மாதிரி நாளைக்கு சாயங்காலம் இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய போறீங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. சப்போஸ் இந்த பரிகாரத்தை உங்களால நாளைய நாள்ல செய்ய முடியலன்னா பரவாயில்ல, அடுத்த மாசம் வரக்கூடிய சதுர்த்தி திதியில இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வளர்பிறை சதுர்த்தியிலையும் செய்யலாம், தேய்பிறை சதுர்த்தியிலையும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு பணத்தோட தேவை எல்லாருக்குமே இருந்துகிட்டு தான் இருக்கு. பணவரவுல ஏதாவது ஒரு தடைகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. கைக்கு வர வேண்டிய பணம் வராம தள்ளி தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வேலையெல்லாம் நம்ம செஞ்சு முடிச்சிருப்போம்.
நமக்கான சம்பளம் நம்ம கைக்கு வந்திருக்காது, அதுல 1008 தடைகள் இருக்கும். அதே மாதிரி தான் தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கும் வேலையை முடிச்சு கொடுத்தா கூட அந்த பணம் கைக்கு வராம இழுத்துக்கிட்டே போகும். இன்னும் ஒரு சிலர் லோனுக்காக அப்ளை பண்ணிருப்பாங்க, அந்த லோன் கைக்கு வராம கூட அதுல நிறைய தடைகளை ஒரு சிலர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இப்படி பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அது மட்டும் இல்லாம கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் செய்யலாம், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செய்யலாம். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வறுமை நீங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆக மொத்தம் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். பணத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, விநாயகருக்கு உகந்த அருகம்புல் நமக்கு தேவைப்படும். ஒரு 4-5 அருகம்புல் இருந்தா கூட போதும். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் பச்சை கற்பூரம் தேவைப்படும். ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் இருந்தாலே போதும். அடுத்ததா 3 ஏலக்காய் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். இந்த 3 பொருட்கள் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள். இது கூட சேர்த்து இந்த பொருட்களை முடிச்சா கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு காட்டன் துணி நமக்கு தேவைப்படும். வெள்ளை நிற துணியையும் நீங்க பயன்படுத்திக்கலாம், சிகப்பு நிற துணியையும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இந்த பரிகாரம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் ஆன் பண்ணிருக்கேன். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு 3 லெவல்ல நான் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த பெனிஃபிட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மெம்பர்ஷிப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுல கோல்டு லெவல்னு ஒரு லெவல் இருக்கு. இந்த லெவல்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கு மாசத்துக்கு 2 முறை வரும். இந்த வால்பேப்பரை தினமும் நீங்க பார்த்தாலே போதும், பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்த சக்தியா நீங்களே மாறுவீங்க. அபரிமிதமான பண வரவும் ஏற்படும். இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸுங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல சுத்தமா இருக்கிறீங்கன்னா உங்க பூஜை அறையில உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மத்தவங்க உங்க வீட்டுல எந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதுக்காக பெட்டு மேல உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய போறீங்கன்னா பூஜை அறையை எப்பயும் போல ரெடி பண்ணிக்கிட்டு பூஜை அறையில நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க.
இப்ப தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு முதல்ல விநாயகர்கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பண கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். உங்களுக்கு கடன் பிரச்சனையே இருந்தா கூட பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதும். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய சிகப்பு நிற துணியில, அப்படி இல்லைன்னா வெள்ளை நிற துணியில அருகம்புல்லையும் கூட ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம், 3 ஏலக்காய், இந்த 3 பொருட்களையும் வச்சு இதை ஒரு சின்ன முடிச்சா கட்டிக்கோங்க. இப்போ இந்த முடிச்ச உங்க 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ற மாதிரி விநாயகருக்குரிய மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இப்ப நான் உங்களுக்கு விநாயகருக்குரிய ஒரு வரி சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் சொல்ல போறேன். அந்த மந்திரம் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. பூஜை அறையில இருந்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்கன்னா இப்ப நான் சொன்ன இந்த மந்திரத்தை குறைஞ்சது 27 முறை சொல்லுங்க. மேக்சிமம் 108 முறை கூட உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க தாராளமா சொல்லலாம். இப்போ மத்தவங்க, அதாவது பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருக்கு, பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கு, இன்னைக்கு நான் நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன், இந்த மாதிரி சொல்றவங்க இப்ப நான் சொல்ல போற விநாயகருக்குரிய ஏஞ்சல் நம்பரை சொல்லுங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி முடிச்ச தயார் பண்ணி உங்க 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஏஞ்சல் நம்பரை சொல்லுங்க. 46429, 464429. இந்த நம்பரை நீங்க தனித்தனியா தான் சொல்லணும். 46,429 இந்த மாதிரி சொல்லக்கூடாது. இந்த நம்பரை குறைஞ்சது 10 நிமிஷம் உங்க மனசுக்குள்ள சொல்லுங்க. இப்ப நான் கொடுத்திருக்கிறது விநாயகரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர். இத பத்தி பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரி, இப்படி மந்திரத்தையோ ஏஞ்சல் நம்பரையோ சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை மனசு உருகி விநாயகர் கிட்ட பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த முடிச்ச கொண்டு போய் உங்க வீட்டுக்கு நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல நீங்க கட்டி விட்டுருங்க. இந்த முடிச்சு ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த முடிச்சை எடுத்து அப்படியே துணியோட சேர்த்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த ஒரு மாசத்துக்கு உள்ள நீங்க எப்பெல்லாம் விளக்கேத்தி வச்சு சாமி கும்பிடுறீங்களோ, இன்னும் சொல்ல போனா டெய்லியும் அந்த முடிச்சுக்கு ஊதுபத்தி காண்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது இன்னமுமே அற்புதமான பலன்களை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நாளைக்கு புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த வளர்பிறை சதுர்த்தி நாள்ல இந்த முடிச்ச நம்பிக்கையோட உங்க நிலைவாசல்ல கட்டும் போது நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.